ஹலோ மக்களே, welcome to Gayu's kadhai kelunga. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா ஒரு வந்து கோயில் ட்ரிப் இது. இப்போ நம்ம இருக்கிறது வந்து செங்கல்பட்டு மஹேந்திரா சிட்டி கிட்டே இருக்கிற அஞ்சூருங்கிற ஒரு இடத்துல இருக்கிற பைரவர் கோயில். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயிலாங்க. எங்களுக்குமே இப்போதான் தெரியும். ஸோ வாங்க, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், சூப்பராக உள்ள இருக்கிற அந்த அட்மாஸ்பியர், என்விரான்மெண்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
வாங்க போலாம்.
கோயிலில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடங்களுமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ட்ரெடிஷ்னலாக நம்ம ஊர் கோயில்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வந்து கோபுரம், மேலே ஒரு கலசம், கொடிமரம் இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? பட் இந்த கோயிலில் வந்து என்ன பெரிய விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈஷா மையம் கோயம்புத்தூர் போயிருப்பீங்க நிறையா பேர், கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு விஷயங்களும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப ரசித்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா பூமாதேவிக்குன்னு ஒரு இடம் வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கீழே குனிஞ்சு பார்க்குற மாதிரி இருக்குது. அது வந்து கீழே இருந்து ஒரு அம்மன் வந்து நிற்கிற மாதிரி ஒரு சுற்றி வந்து காயின்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதுவுமே பார்க்க ரொம்ப வித்தியாசமாகவும் சிறப்பாகவும் இருந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு இடங்களும் நம்ம காலபைரவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து நடுவில் வந்து ஒரு கோபுரம், பெரிய வந்து ஒரு குளோப், அந்த உருண்டை, உலக உருண்டை மாதிரி இருக்கு. அதுக்குள்ள படி ஏறி போகிறோம். அந்த படியிலையும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா 12 படிகள் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ராசிக்கு. ஸோ அந்தந்த ராசி, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி. அப்போ நான் மகர ராசியில நின்று நான் ஏதோ வேண்டிக்கிட்டு திருப்பி மேலே ஏறி நோக்கி காலபைரவரை நோக்கி போகிறோம். முதல்ல சிவலிங்கத்தை பார்ப்போம், சுற்றி வரும்போது நம்ம காலபைரவரை பார்ப்போம். அங்கே மேலே ஆகாசத்துல, அதாவது நம்ம மேகங்களுக்கு நடுவுல கடவுளை பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு தீம்ல இது பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு மாதிரி நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துக்கு போனோடனே அவ்வளோ ஒரு நல்ல வைப்ரேஷன், பீஸ் ஆஃப் மைண்ட் எல்லாமே இருந்தது. அதையும் நல்லா பார்த்துட்டு சிறப்பாக இருந்தது. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு இடங்களுமே தனித்துவமாக இருக்குது. இதுக்கு இவ்வளோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடமுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொன்றுமே வந்து ஒரு தனிப்பட்டு மஹேந்திரா சிட்டிலேருந்து ரொம்ப தள்ளி ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ், ஒரு மலைகளுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. பெரிய பார்க்கிங் ஸ்பேஸ் எல்லாம் இருக்குது. நிறைய டூரிஸ்ட் ஆளுங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கோயில் யார் பண்ணாங்க, யார் வந்து இதை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இதுக்கு ஒரு கதையும் சொல்கிறாங்க. ஸோ மேபி நிறைய கதைகள் இருக்கலாம். உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சதுன்னா எனக்கு சொல்லுங்கள். ஒரே ஒருத்தர் தான் காரணம். அவர் வந்து சச்சிதானந்த சுவாமிஜின்னு சொல்கிறாங்க. அவர் கன்னியாகுமரியில் இருந்திருக்காரு. அவரோட கனவுல வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல எனக்கு ஒரு கோயில் வைங்கன்னு இறைவன் சொன்ன உடனே அங்கேருந்து நடந்தே வந்து இந்த கோயிலை வந்து பண்ணதாக ஒரு வந்து பேசப்படுகிறது. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு தனியாக வந்து ஒரு சிலை வச்சுருக்காங்க. அவரும் அங்கே தான் இருக்காரு. அவர்கிட்டயும் நாங்கள் நேரில் பார்த்து பேசணும்.
அவர்கிட்ட நீங்க போய் வந்து உங்களோட பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது நல்லதாகவும் சொல்லலாம், கெட்டதாகவும் சொல்லலாம். அதாவது பேசிக்கா என்னன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத உண்மையா அப்படியே சொல்றாரு. அதுக்கு சில பரிபலன்கள் அரிசி கொடுக்குற மாதிரியும் சொல்றாங்க. ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமா தான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நான் வந்து நேர்ல இந்த மாதிரி இது வரைக்கும் நான் ஃபேஸ் பண்ணதில்லை, யார்ட்டையும் பேசினது கிடையாது. ஸோ இது வந்து எனக்கு ஒரு புது அனுபவமா இருந்தது. ஸோ ஆக மொத்தத்துல இந்த கோயில்ல ஒவ்வொரு இடமே நீங்க நின்று ஒரு 10 நிமிஷம் சுத்தி நல்லா பார்த்துட்டு வர மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் என்னன்னா, யூஸ்வலி கோயில் நம்ம போறதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து மனசுல உருகி நம்ம பிரச்சனையெல்லாம் சொல்லி கடவுள்கிட்ட வந்து கடவுள்கிட்ட டைரக்டா 1 to 1 connect பண்ற மாதிரி தான். நம்ம போறதே கடவுளை பார்ப்போம், கடவுளோட கனெக்ட் பண்ணி நம்ம பிரச்சனைகளை சொல்லிட்டு வர மாதிரி ஒரு மன நிம்மதி ஏற்படும் இல்லையா? பட் எனக்கு இந்த கோயில் எப்படி நான் ஃபீல் ஆச்சு அப்படின்னா, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஈஷா மையத்துக்கோ இல்லை ஒரு நார்மலாக ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு போகும்போது அங்கே இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளுக்கு புதுசாக இருக்கும்போது அது என்ன, ஏன் இப்படி பண்ணியிருக்காங்க, எதுக்காக அப்படி பண்ணியிருக்காங்க, நம்ம உட்காந்து ஒவ்வொன்றையும் யோசிச்சு அதை பற்றி பேசிட்டு வருவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வியப்புக்குரியதாக இருந்ததை தவிர்த்து எனக்கு வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த ஃபீலிங் எனக்கு கிடைக்கல. மேபி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்கும். ஸோ நான் நம்மளோட Gayu's kadhai kelunga எல்லாமே காயு என்ன ஃபீல் பண்றா அப்படிங்கிறத ஷேர் பண்றது தான். ஸோ நான் இதுதான் ஃபீல் பண்ணேன். பட்
ஹாய். ஸோ நம்ம வந்து சூப்பராக வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு போயாச்சு. இது கோயிலுங்கிறத விட வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம் கிடைச்சதுங்க. எல்லாமே யூஸ்வலாக டிப்பிக்கல் கோயில் வந்து வேற மாதிரி இருக்கும் இல்லையா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்தையும் ரொம்ப யோசித்து ரொம்ப பிளான் பண்ணி சிறப்பாக பிளான் கட்டியிருக்காங்க. பூமாதேவியிலேருந்து தட்சிணாமூர்த்தியிலேருந்து நம்ம பைரவரோட இதுவுமே வந்து எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து பார்க்க வாங்க. ஸோ நாங்கள் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வீட்டில் இருந்தே புளியோதரை நம்ம ஊர்லெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி தயிர் சாதம்லாம் கட்டி கொண்டு வந்துட்டோம். ஸோ வர வழியில் இப்போ இந்த மாதிரி ஒரு இடம் இருந்தது. ஸோ இங்கே உட்காந்து எல்லாம் சாப்பிட்டாச்சு திருப்தியாக. இப்போ எல்லாம் கிளம்ப வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கமெண்ட்டையும் போடுங்க. அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் காயத்ரி.